அரசியல் ஆதாயத்திற்காக முதல்வர் ஸ்டாலின் அவர்கள் நிதி ஆயோக் கூட்டத்தை புறக்கணிக்கிறாரு. இது மக்களோட நலனை புறக்கணிக்கிறது சமம் அப்படின்னு தமிழிசை சவுந்தரராஜன் அவர்கள் பேட்டி கொடுத்துருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு என்ன தேவையோ முதல்வர் அவர்கள் அதை கூட்டத்தில் வந்து பேசி நீங்கள் வாங்கி கொள்ளணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இல்லை, எங்களுக்கு புரியல. தமிழ்நாட்டிற்கு தேவையானதை நேரில் வந்து சந்தித்து விவாதித்து முதல்வர் ஸ்டாலின் அவர்கள் பெற்றுக்கொள்ளணும் அப்படின்னு சொல்லியிருக்கீங்களே, பிச்சையாக போடுறீங்க? தமிழ்நாட்டு மக்கள் உழைக்கிறாங்க, வரி கட்டுறாங்க, அவங்களுக்கு தேவையானதை கரெக்டாக அவங்களுக்கு கொடுக்கணும். இதுதான் ஒரு மத்திய அரசோட வேலை, ஒன்றிய அரசோட வேலை. அதை செய்ய தவறுனா யாராக இருந்தாலும் கேட்க தான் செய்வாங்க. ஒரு முதல்வராக அவர் கேட்குறாரு. இதில் எங்கேருந்து அரசியல் இருக்குது? நான் இந்த வீடியோவில் அரசியல் சார்ந்து எதையும் நான் பேசலை. தமிழ்நாட்டு மக்களில் ஒருத்தனாக தான் இந்த கேள்வியை கேட்குறேன். தமிழிசை சவுந்தரராஜன் அவர்கள் பேசுகிறது சரியா? இல்லை முதல்வர் ஸ்டாலின் ஐயா தான் அரசியல் உள்நோக்கத்தோட நிதி ஆயோக் திட்டத்தை புறக்கணிக்கிறாரா? ஆனால் எது எப்படியோ உங்கள் ரெண்டு பேருக்குள்ள நடுவில் மாட்டிக்கிட்டு தமிழக மக்கள் தான் ரொம்ப நசுங்கி போகிறாங்க.